Ticket to finale winner யாருன்னு சொல்லவே. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சீசன் 8 டே 90 சாட்டர்டே எபிசோடுங்க. விஜய் சேதுபதி சார் வந்திருந்தார். இன்னைக்கு வாரத்தோட பர்ஃபார்மன்சஸ் பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த 5 நாள் போன டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. முத்துக்குமரனை வந்து கொஞ்சம் கடுமையா பேசின மாதிரி இருக்கு. ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க? நீங்க வந்து மற்ற எல்லாருக்குமே தெரிய வச்சிருக்கணும், குரூப்பா விளையாடுறீங்க, அலையன்ஸா விளையாடுறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரயானோட கலரிங்கை பத்தி பேசிட்டு இருந்தாரு. உண்மையிலேயே ரயானோட கலரிங் நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டயும் நீங்க வின் பண்ணலன்னா யார் வின் பண்ணலாம், யார் வின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கான ஆன்சர்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் எலிமினேஷன் ஆனது ராணா. ராணா வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்துட்டு பயங்கரமா வந்து சண்டை கிண்டன் போட்டு நிறைய பேருக்கு பிடிக்காம கூட கூட ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லி நிரூபிச்சாரு. அதுக்கப்புறம் எவிக்ஷன் ஆகும்போது பாத்தீங்கன்னா அவரு நல்லா சிரிச்சுட்டே போனாரு, அழாம போனாரு. அது கொஞ்சம் பாராட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவருடைய பட ஆடியோ ரிலீஸ்க்கு எல்லாம் வர சொல்லி விஜய் சேதுபதி சார் கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ ராணா எப்படி ஒரு ஹீரோவா வெளியில வராருன்னு சொல்லி நம்மளும் எதிர்பார்க்கலாம். தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.